இங்கிட்ட கிடக்கிற பாருங்க வலை.
வலைதான் கம்மா கூட அந்த
கம்மா ஃபுல்லாவே வலை.
கம்மாய்க்கு வந்தான் பாருங்க, கம்மா ஃபுல்லாக ஒரு வலையாக தான் கிடக்கு.
வந்தான் எங்களுக்கு முன்னாடியே ஒரே வலையா போட்டாங்க.
பூரா வலை போட்டிருக்காங்க, பூரா வலை தான் கிடக்கு.
ஃபுல்லாக வலை தான்.
அதோ இங்க பாருங்க ஒரு குருவி மாட்டி கிடக்கு அந்த வலையில.
குருவி வேற வலையில மாட்டிக்கிச்சு.
இங்கிட்ட ரெண்டு பேரும் மூணு பேரும் வராங்க.
நல்லா பின்னிக்கிட்டு இருக்கு இந்த வலையை கட் பண்ணி எடுக்கணும்.
கம்மா ஃபுல்லாக ஒரு வலையாக தான் கிடக்கு.
இங்கிட்டு பாருங்க வலை கிடக்கு.
வலை தான் கம்மா தான் வலை, கம்மாவே வலை தான்.
இங்கிட்டு போகுது, இங்கிட்டு பாருங்க கிடக்கிறத வலை. முங்கிக்கிட்டே வந்து மாட்டிக்கிட்டு வருது.
ம்
அது நீர் எஞ்சிக்கிட்டே இருந்திருக்கும். இப்போ இந்த குறுக்கும் கிடக்கு, இந்த குறுக்கும் கிடக்குல்ல. அந்த நீர் கிடக்க மாட்டி இருக்கிறதுல இருந்து இன்னொன்று அங்கிட்டு போகுது.
பூராவே வலை தான்.
இதுலயும் பொட்டை இல்லையா?
ஒரே வலை
ஒரே வலை தான்.
இலக்கி குறவே மாட்டேங்கிறது.
ஒரே ஊருக்காரெல்லாம் வந்து போட்டிருப்பாங்களோ வலை.
இங்க நான் மீன் மாட்டிருக்கேன்.
ஆ?
எப்போ தானே வந்துருக்கு.
லைட்டா
அது லைட்டை தூக்கி காமி, லைட்டை தூக்கி காமி. அதை ஆ வேணாம்.
டேய்
என்னது மாட்டிடுச்சா?
இந்த இதுக்கு நான் சிலேப்பி
இந்த சிலைக்கு இப்போதே உங்க ஓடி வந்துருக்கு.
பத்தியா மாட்டுச்சா?
தோறு விழுந்துருக்கு. இங்கே நின்று தூக்கி பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
இதெல்லாம் கண்டுப்பாது
இந்த ரெண்டு தூக்கி பார்க்க முடியாதா?
விழுகாது வலையில இருக்காது.
இந்த ரெண்டு போட்டோ எடுத்துக்குவோம்.
வேணாம்னு சொல்கிறேன்.
எவ்வாறு மாட்டிருக்கா? அது முரட்டு குருவிடா.
முன்னாடி வைக்கிறேன்.
ம் குருவி நல்ல குருவி வாத்து மாதிரி.
பிடுங்க முடியாது, பின்னிருச்சு, தெரிஞ்சதான் பின்னிருச்சு.
பின்னிருச்சு நல்லா.
இங்கிட்டு கிடக்கிற வலை.
ஆணி வலையை கூட கட்டி வச்சிருக்கு.
ஏ ரெண்டு மாட்டி இருக்குது.
ம்
மூ
அங்கே
அங்கெல்லாம் மாட்டி
அங்கெல்லாம் மாட்டிருக்கு.
அந்த அங்கே மாட்டிருக்காரு, அந்த ஆளை மாட்டிருக்காரு, அந்த அந்த லாஸ்ட்ல
அங்கெல்லாம் மாட்டி இருக்குது.
சிலேபி நல்லாதான் மாட்டிருக்கு.
பிடிக்காது.
சிலேப்பி தான் மாட்டி இருக்குது. அது எதுக்கு நம்மளுக்கு ஊராட்டு வலை தொட்டால் சண்டைக்கு வந்துடுவாங்க.
ரெண்டு வெட்டி இங்கிட்டு என்னமா
நம்ம வந்து வலை விட முடியாது. இங்கே யாருங்க ஃபுல்லாக வலை தான்.
இதில் எங்கே நம்மளுக்கு அளவு விடுறது?
இதில் எங்கிட்டு வலை விடுறது?
கலங்குற
ம்
அட ரெண்டு நாளைக்கு ஆகுது இப்போ அப்புறம் அப்படி போயிடுவாங்க.
அது கிடக்கும் ஒரு மாதம் அப்படி கிடக்கு.
ம் அவுக்க மாட்டாங்க.
அவுக்க மாட்டாங்க.
அதுக்க மாட்டாங்க. நீ தண்ணி ஊற்றுற வரைக்கும் அதுக்க மாட்டாங்க.
தண்ணி ஊற்ற வந்தாலும் இதுலேயும் கிடக்கும் வலை.
இது அது அப்படி கிடந்துச்சு இருந்துக்குமா இல்லை?
அடுத்த வருஷத்துக்கு தண்ணி வரையில புது வலை தான் வாங்குவாங்க. இந்த வலை போயிருக்கு.
அடுத்த வருஷம் புது வலை வாங்கி போட்டுக்குருவாங்க.
நூறுரூவா நூற்றம்பது ரூபா. ஆமாம், நூற்றம்பது ரூபா ஒரு
சரி அப்படியே கரையில் ஏறுங்க சார்.
இந்த ஏறுமா நைட்டு கொண்டு
ம் விராமீன் ஏறேன்.
இந்த வலையை தாண்டி
இங்கிட்டு கொஞ்சம் வலை கம்மியான மாதிரி இருக்குல்ல,
உங்களுக்கு தண்ணியே கம்மி தான்.
அதான் இங்கிட்டு கொஞ்சம் வலை கம்மியோ.
சீக்கிரம் மட்டும் எப்படி
இங்கே வெறும் செருப்பு தான் எங்கே பார்த்தாலும். இந்த இப்பெல்லாம் குண்டு வலை ஒரு ரூபா இதில்.
நீ எதை பெட்டி போட்டிருக்காங்க. அங்கிட்டு தண்ணி கிடக்கு, அதில் வலை இல்லை. அது அந்த பள்ளம் மட்டும்
சின்ன குளம்
சின்ன பழமாக இருக்கும் வலை இல்லை. இதுக்குள்ள மீன் வரும் நைட்டில். இந்த பழத்தில் அந்த மடக்கிட்ட
இதில் நைட்டில்
அந்த வலையை அதையும் உடச்சி எடுத்துருக்காங்கடா.
ம்
நீ ஒட்டச்சி எடுத்துருக்காங்க அவர். உடச்சி தூக்க முடியாமல் போட்டு போயிட்டாங்களோ.
அப்படிதான் போல. ம்
உடனே இவர் இங்கே பெரியப்பா மீனோட
ஆ இதுக்கு கீழே இருந்துச்சு லவா மரம் இதெல்லாம்.
அதை தாண்டணும்னா அங்கே
இதை தாண்டி உள்ளே போகணும்.
இன்னும் உள்ளே போகணுமா?
நீ வேற ஏன்டா
ஆ இங்கனவே இருக்குது. இந்த ஒரு இந்த பனை மரத்துக்கிட்ட லவா மரம், கொய்யா மரம், சப்போட்டா பழ மரம். இந்த ஒரு இந்த பனை மரத்தில் இருந்துச்சுன்னா நல்லா லாபம் இருக்குல்ல.
அம்மா ஓட்டாங்க
வலையோட வந்து வீணாக போய் விட்டது. கம்மா ஃபுல்லாக ஒரு வலையாக இருக்குது. வலையே கம்மாவாக தான் கிடக்கு.
வேறு இதுக்கு
மீன் விளங்குது எல்லாத்துக்குலையும். இது
ஆமாம், நாங்கள் போயிருவோம் வந்து வேஸ்ட்டு.
வீட்டை போயிடாச்சும் போயிருவோம்.
வந்து வேஸ்ட்டு. வீட்டை போட்டு கிளம்பி போகிறோம். பார்த்துக்கோங்க,
நீ வேற ஏன்டா டேய் சும்மா இரு.
வந்து வேஸ்ட்டாக போச்சு. வீட்டை போட்டு கிளம்பி போகிறோம்.
இங்கே வெறுத்துட்டாங்க.
மீன் இங்கனே இங்கனே பிடிச்சி வேறு இங்கனே மீனை பிடிச்சி இங்கனே வறுத்துருவாங்க மீனெல்லாம். மீன் பயலுகாடான்னு சொல்லி வந்து வீணாக போய் விட்டது. கம்மா கரையில் நேராக வலைய வீட்டுக்கு நிறையா கட்டிட்டான். கீழே வெறும் இதுதான். இதே கேணியை இது இது மடைக்கு போகிற தண்ணி இது பாதையோ இதுக்கு நேர. ஹே அந்த மரத்துக்கு கீழே கேணி மாதிரி இருக்க மாதிரி இருந்துச்சு.
ஆமாடா, அந்த தாண்டா பிடிக்குது. நல்ல கொண்ட மாதிரி தான் இருக்குது.
நல்லா அண்டதான் போட்டுருக்கு. ம் புடுங்குதே.
பழசு கிடந்த.